இன்னைக்கு வந்து நீட் வினாத்தாள் கசிவு வழக்கு வந்து என்ன மாதிரியே வந்து முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ அடுத்து நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு 12 மணிக்குள்ள ஒரு அப்டேட் கொடுக்க சொல்லி டெல்லி ஐஐடிக்கு வந்து ஒரு உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயில்டா பார்ப்போம். ஸோ நீங்க பாக்குறது neet ug tamil, நான் உங்கள் கார்த்திக். ஸோ எல்லாருக்கும் தெரியும், லாஸ்ட் ஒரு தீர்ப்புல வந்து உச்சநீதிமன்றம் என்டிஏ வந்து ஒவ்வொரு ஸ்டேட்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிட்டியில இருக்கக்கூடிய அந்த சென்ட்ரு வாரியா வந்து நீங்க மதிப்பெண், அதாவது நீட்டோடைய மதிப்பெண்ணை வெளிப்படையா வந்து எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தாங்க. பட் அந்த இதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, வெறும் மார்க்கை மட்டும் தான் நீங்க வந்து காமிக்கணும், உங்களோட கேட்டகரி அதெல்லாம் ஷோ பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் சொல்லி கொடுத்திருந்தாங்க. 2 நாளைக்கு முன்னாடி ஒவ்வொரு ஸ்டேட் அந்த டிஸ்ட்ரிக்ட் அந்த சிட்டியால இருக்கக்கூடிய அந்த சென்டர் வாரியா வந்து அப்டேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மார்க்கை பார்த்தே நிறைய மாணவர்களும் சரி மாணவிகளும் சரி நிறைய பெற்றோர்களும் இன்னும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சியில தான் இருக்காங்க. ஸோ இன்னைக்கு ஓகே, எடுத்த மார்க்கை வச்சு நம்ம எப்படி கவுன்சிலிங்ல ஏதாவது ஒரு வழியில நம்ம சீட் வாங்கலான்ற ஒரு எதிர்பார்ப்போட இன்னைக்கு வந்து ஃபைனல் இயரிங்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துல ஓகே வந்துடும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட இருந்தாங்க. இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா, மறுபடியும் வந்து கேஸை பாத்தீங்கன்னா நாளைக்கு 12 மணிக்கு ஒரு அப்டேட் கேட்டிருக்காங்க. நீட் தேர்வுல வந்து இந்த பிசிக்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அதுல 19வது ஒரு கொஸ்டின் வந்து அவங்க என்டிஏவே வந்து அவங்க அந்த கொஸ்டின்ல வந்து கொஸ்டின்ஸ் அந்த ஆன்சருக்கு வந்து 2-3 ஆன்சர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுல வந்து ஒருத்தவங்க கேஸ் போட்டு நாங்க கொடுத்த ஆன்சர் தான் கரெக்ட், இது எப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்விக்கு வந்து நீங்க ஏன் வந்து இந்த சர்ச்சையா இருக்கு, ஸோ இந்த கேள்விக்கு வந்து நீங்க விளக்கம் கொடுங்கன்னு சொல்லிட்டு இப்ப உச்சநீதிமன்றத்துல டெல்லி ஐஐடிக்கு வந்து விளக்கம் கேட்டிருக்காங்க. இன்னொன்னு முக்கியமான என்ன அப்படின்னா, இன்னைக்கு அந்த உச்சநீதிமன்றத்துல தலைமை நீதிபதி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ராஜஸ்தான் குஜராத்ல வந்து அதிகமா முறைகேடு இந்த வருஷம் நடந்திருக்கு, அதனால வந்து ஒட்டுமொத்த தேர்வையும் வந்து நாங்க ரத்து பண்ண மாட்டோம், எப்படி எந்த விதத்துல சாத்தியம்னு சொல்லிட்டு அவரும் வந்து பல கேள்விகள் வந்து கேட்டிருக்காரு. ஸோ நாளைக்கு இந்த பிசிக்ஸ் 19வது கொஸ்டின்ஸ்க்கான அந்த சர்ச்சை, ஸோ அந்த கான்ட்ரவர்சிக்கான அந்த ரிப்ளையை வந்து நாளைக்கு 12 மணிக்குள்ள வந்து பதிலளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க உச்சநீதிமன்றத்துல. முக்கியமா வந்து இன்னொன்னு, இன்னைக்கு லோக்சபா மீட்டிங்ல வந்து மத்திய கல்வி அமைச்சர் எஜுகேஷன் மினிஸ்டர் தர்மேந்திர பிரதான் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, 7 வருஷமா நீட்ல பேப்பர் லீக் அவுட்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது, அந்த மாதிரி எதுவும் நடந்தது கிடையாது. ஸோ இந்த மாதிரி வந்து இந்த வருஷம் இப்படி நடந்திருக்கு. ஸோ இப்ப வரையும் பாத்தீங்கன்னா இந்த நீட் கசிவுக்கான ஒரு சரியான ஆதாரம் இல்லாம இந்த நீட்டை வந்து நாங்க எப்படி வந்து இப்ப நீட் எக்ஸாம் எப்படி நாங்க வந்து ரத்து செய்ய முடியும் அப்படின்ற ஒரு கான்ட்ரவர்சியும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு லோக்சபால நடந்திருக்கு. ஸோ இன்னைக்கு நடந்த இந்த உச்சநீதிமன்ற நீட் கேஸ்ல நாளைக்கு 12 மணிக்குள்ள ஐஐடி டெல்லி வந்து இந்த கொஸ்டின்ஸ், அந்த பிசிக்ஸ் கொஸ்டின்கான கான்ட்ரவர்சிக்கு ரிப்ளை கொடுக்கணும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் அடுத்து நெக்ஸ்ட் என்னன்றத தீர்ப்பு வந்து உச்சநீதிமன்றம் எடுக்கும். ஸோ thanks for வாட்சிங் தட். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு இன்ஃபர்மேட்டிவா இருக்கும். ஸோ நீங்க வந்து நம்ம சேனல் பாக்குறீங்க, நிறைய பேர் ஃபாலோ பண்றீங்க, இந்த வீடியோ பத்தின கருத்தை கீழே பதிவு.